தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிராக இஸ்லாமியர் திசை திருப்பும் திமுகவின் சித்து விளையாட்டு எடுபடாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவர செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தற்பொழுது தமிழ்நாடு முஸ்லிம் நிறுவன தலைவர் வி எம் எஸ் முஸ்தபாவின் அறிக்கை குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்கள்ல சிறுபான்மை உறுப்பினர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்துல எந்த ஒரு முன்னுரிமையும் இல்லை. அதே போல முக்கிய பொறுப்புகள்ல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமை பொறுப்புகள்ல சிறுபான்மையினர் இல்லை. அதே போல சிறுபான்மையினருக்கு எதிராக நடத்தப்பட்ட பல சம்பவங்கள் குறித்து மறைமுகமாகவே அறிக்கைகள் விடுவது, போராட்டம் நடத்தாமல் தவிர்ப்பது போன்ற நிகழ்வுகளை தமிழக வெற்றி கழக தலைமையும் அதனுடைய தலைவரும் ஈடுபட்டு வருவதாக பல்வேறு சர்ச்சை கருத்துக்கள் சமூக வலைதளங்கள்ல விமர்சனங்களாக வைக்கப்பட்டு வந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக இஸ்லாமியர்களை திசை திருப்பும் திமுகவின் சித்து விளையாட்டு எடுபடாது என்றும் தமிழக வெற்றி கழகம் தங்களுக்கு அனைத்து தரப்பு மக்களையும் பேராதரவு பெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய பெருமக்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் VIJAY க்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை ஆதரிக்க முடிவு செய்திருப்பதாகவும் தமிழ்நாடு முஸ்லிம் லீகுடைய தலைவர் முஸ்தபா அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இன்று நேற்று மாலை தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் தேர்தல் வியூக செயலாளர் சாது அர்ஜுனா ஆகியோரை நேரில் சந்தித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய தமிழக வெற்றி கழகத்திற்கு தமிழ்நாடு முஸ்லீம் லீக் தங்களது ஆதரவை வழங்கியிருப்பதாக அதிகாரபூர்வமாக சந்தித்த அந்த சந்திப்பு என்பது நடந்து முடிந்திருக்கக்கூடிய நிலையில சமூக வலைதளங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் விதத்திலும் சிறுபான்மை கூட்டமைப்பு, சிறுபான்மை இயக்கம் என்ற அடிப்படையில தமிழ்நாடு முஸ்லீம் லீக் சார்பில் இந்த அறிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கட்சியை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து ஒப்புதலுக்காக காத்துக் கொண்டிருந்த நேரத்தில் கூட சிஏ சட்டத்தை ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்தது. அப்போது அந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று பாஜக அரசு கண்டித்து தவெக தலைவர் நிலைப்பாட்டை தெரிவித்ததாக இருந்தாலும் சரி, கட்சியில பல்வேறு இடங்கள்ல மாவட்ட செயலாளர்களுக்கு முன்னுரிமை, அதே போல இணை கொள்கை பரப்பு செயலாளராக சாகிரா என்ற இஸ்லாமிய பெண்மணியை நியமித்தது, அதே போல இணை செயலாளராக பெண்களுக்கான உறுப்பினர் சேர்க்கை இணை செயலாளராக யாஸ்மின் என்ற இஸ்லாமிய பெண்மணியை நிரூபித்து நியமித்தது, மாநாட்டில் அவர்களுக்கான முக்கியத்துவத்தை வழங்கியது, மாவட்ட செயலாளராக இஸ்லாமிய பெண்மணிகளுக்கு முன்னுரிமை அளித்தது என மாநில கட்சி மட்டுமல்லாமல் தேசிய கட்சிகளில் கூட இஸ்லாமியர்களுக்கு இதுவரை கொடுத்த அங்கீகாரத்தை தமிழக வெற்றிக் கழகம் கொடுத்திருப்பதாகவும் கௌரவத்தையும் கட்சியுடைய தலைவர் கொடுத்து வருவதாகவும், இதையெல்லாம் பொறுத்துக் கொள்ள முடியாத திமுக வாக்கு வங்கி அரசியலுக்காக சமூக செயற்பாட்டாளர்கள் சிலர் மூலம் இஸ்லாமிய மக்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எதிராக திசை திருப்பும் சதிவலையில இணைந்திருப்பதாகவும், இந்த சுற்று விளையாட்டெல்லாம் நம்பி ஏமாற இன்னும் இஸ்லாமிய மக்கள் தயாராக இல்லை, இது போன்ற அர்த்த செயல்கள் ஈடுபடுவதை திமுக நிறுத்திக் கொள்வது நல்லது என தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி சார்பில் அக்கட்சியுடைய தலைவர் முஸ்தபா அறிக்கை விடுத்து எச்சரித்திருக்கிறார்.
மணிகண்டன், தகவலுக்கு நன்றி.